வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா நம்மளோட மஞ்சக்காட்டுக்கு தாங்க வந்துக்கிறோம். அதாவது நம்ம மஞ்சக்காட்டு போட்டு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வாங்க ஒரு எட்டு எப்படி இருக்குதுங்கிறத காட்டெல்லாம் சுற்றி பாட்டு வரலாம். மஞ்சள் பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்திருக்குதுங்க. ஆனால் என்னென்னா மழை இல்லாதனால நம்மளுக்கு கொஞ்சம் சருகெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சி காஞ்சி அடி சருகெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க, பாருங்கள். வெங்காயம் வந்து இன்னும் ரெண்டு ஒரு நாளில் பிடுங்கலாம். பார்த்திங்கன்னா தெரியுங்க, வெங்காயம் வந்து இப்போ தான் கட்டி விரியுதுங்க. இன்னொரு ரெண்டு நாள் போனோம்னா நம்ம வெங்காயத்தை பிடுங்கிட்டு போயிடலாங்க. பாருங்கள், ஏய் ஏன்டா இவன் வேறு குரங்களையே வந்துடுறாங்க. இங்கே உனக்கு கம்முன்னு நம்ம வீடு போகலாம் அப்புறமா வா. ம் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்மளுக்கு பெருசாக வந்து மஞ்சள் பயிர் வந்து தளஞ்சமாக இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு பயிரும் பார்த்திங்கன்னா முழங்கால் கட்டு பயிர் இருக்குதுங்க. ஆனால் இருந்து என்ன பண்ணுறதுங்க, இதில் வந்து நம்மளுக்கு பெருசாக ஈல்டு வராதுங்க. ஏன்னா இந்த சைடு பூராமே பார்த்திங்கன்னா தென்னை மரங்க அடிக்கும் தொலைக்குமே, வாய்க்கால் உரங்கிறதுனால தென்னை மரம் இருக்கிறதுனால வந்து நிழல் அடிக்க பெருசாக வந்து நம்மளுக்கு மஞ்சள் ஈல்டு வராதுங்க. அதே அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குதுங்க. அந்த சைடெல்லாம் கிழங்கு நல்லாவே வருங்க நம்மளுக்கு. வெயில் இருக்கிற பக்கம் வந்து நம்மளுக்கு கிழங்கு அதிகமாக கிடைக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு பெருசாக வந்து கிழங்கு கிடைக்காதுங்க. பயிர் மட்டும் வேணால் நம்மளுக்கு நல்லா கொளுத்துட்டு வருங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த கணக்கு இங்கே வந்து வந்து மஞ்சள் எடுக்க முடியாதுங்க இந்த நிழல்ல இருக்கிற இடத்துல. அது ஒன்று தான் பிரச்சனைங்க. என்ன பண்ணுறதுக்கு, இந்த இடத்தோட இடத்த விட்டாலும் சும்மா தான் கிடக்கு அப்படின்ட்டு மஞ்சளை போட்டு விட்டுங்க. அப்படியே இந்த பொலியோரமெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் இடம் கிடந்துச்சுன்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே துவரப்பருப்பு செடி ஊனி விட்டுருந்துங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இடுப்பு கட்டு மட்டத்துக்கு செடி வந்துருச்சுங்க. இன்னொரு ஒரு மாதம் போனால் நம்மளுக்கு பூராமே பார்த்திங்கன்னா பூ பிடிச்சி காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அடிக்கும் தொலைக்குமே இருக்குதுங்க. இந்த பொலி பூராமே பார்த்திங்கன்னா இந்த சைடு பூரா ஓசு போட்டுக்கிறீங்க, சொட்டு நீர் ஓசு. இந்த சொட்டு நீர் ஓசு போடுற இடத்துல வந்து கொஞ்சம் பொலி இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பெருசாக வந்து வெள்ளம் பண்ண முடியாது அப்படின்ட்டு இந்த ஓரத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஊடு பயிராக கொஞ்சம் இது குடிக்கிறங்க துவரப்பருப்பு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு மாதத்தில் பிடிச்சிருங்கன்னு நினைக்கிற காய். இது பாருங்க, இது அடிக்கும் தொலைக்குமே இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த கோடு வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துவரப்பருப்பு செடி ஊனி விட்டுக்கிறீங்க. இடையில இடையில மிளகா செடியும் கொஞ்சம் ஊனி விட்டுருந்துங்க. அது பாருங்க, வச்சது வச்சது மாதிரியே இருக்குதுங்க. வெயிலுக்கு ஏன்னா நகரவே மாட்டேங்குதுங்க செடி. முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகா செடி வச்சா கிடுகிடுன்னு தலைங்க. இப்போ வர மிளகா செடி ரகம் மாறுறதுனாலயோ இல்லை என்னென்னு தெரியல. பாருங்கள், சின்னதுலேயே பூ பிடிச்சிருச்சுங்க மிளகாய். இதுக்கு மேலே வரலைங்க. செடி வேறுங்க, ஒரு அடியும் கூட வளரலைங்க. ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூ விட்டுருச்சுங்க. என்ன பண்ணுறதுங்க, வெயில் வந்து ஓவருங்க இந்த வருஷம். அது வெயில் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து எந்த வெள்ளாமையும் கரெக்டாக சூட்டாகி வர்றது இல்லைங்க. அதாவது நம்மளுக்கு மழை பெஞ்சிருக்கணும் இந்த சீசனில். புரட்டாசி மாதம் எப்படியுமே மழை பெய்யுங்க. இந்த மாதம் மழை பெய்யாதனால நம்மளுக்கு பெருசாக வந்து எந்த வெள்ளாமை பண்ணாலுமே சூட் ஆகிறது இல்லைங்க. கரெக்டாக வந்து வந்து சேர்றது இல்லைங்க. ஒன்று வந்து சின்னதுலேயே காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குதுங்க, இல்லையா அந்த பயிர் வந்து கருகி போயிடுதுங்க. என்ன பண்ணுறதுங்க, இதுவும் பாருங்க வச்சது வச்ச மாதிரியே தான் இருக்குது. இந்த மிளகாயாலும் நீ எந்த காலத்தில் காய் பிடிச்சி நீ நம்ம எப்போ காய் பறிக்கிறதுன்னு தெரியலிங்க. நேற்று வந்து இந்த மஞ்சள் காட்டில் கொஞ்சம் பில்லு பிடுங்கி விட்டுங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பூடு ஏறி நிற்கிது பாருங்க. இது பாருங்க, இந்த மாதிரி அந்த கோயம்புத்தூர் பூட்டு உள்ளவரெல்லாம் பிடுங்கி விட்டுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஈரங்காஞ்சி போச்சுங்க. நீ பார்த்தீங்கன்னா மறுபடியும் தண்ணி விட்டு போட்டு பிடுங்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொழுதோட தண்ணி விடலான்ட்டு விட்டுக்குறேங்க. காட்டை காஞ்சிட்டு தான் கிடக்குதுங்க. நீ பொழுதோட தான் தண்ணி விடணுங்க. பாருங்க, மயில் என்னமோ ரெக்கை கழட்டி விட்டு போட்டு போயிடுதுங்க. இது ஒரு சீசனுங்களாட்டுக்குது. எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா மயில் ரெக்கை கிடக்குதுங்க.
என்னென்னு தெரியலிங்க. மறுபடியும் உளுந்து முளைக்கிங்களாட்டிருக்கு. வா பாருங்க, அவன் அங்கே வந்துட்டுக்கிறா. வாடா அப்படியா. வெயிலுக்கு தாங்கிறது இல்லைங்க. வேறுங்க புறகாலம் வந்துட்டு இப்போ நாக்க தொங்க போட்டே வர்றான். என்ன பண்ணுறதுங்க. மேலே மஞ்சக்காட்டுலேருந்து இப்போ நம்ம கீழே வாழைக்காட்டுக்கு வந்துக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குண்டாலே அந்த கன்று போட்டுக்கிறோங்க. போட்டு ஒரு மாதம் தான் ஆச்சுங்க. கன்று பூராமே பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு தளைஞ்சு வந்துருக்குதுங்க. பாருங்க, இப்போ தான் நல்லா மொழிங்கள் கட்டு கன்று வந்துருக்குதுங்க. நீ உரம் கொடுத்தோம்னா கரெக்டாக எல்லாம் எந்திரிச்சுக்குங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பில்லும் முளைச்சிட்டுக்குதுங்க. இதுக்குள்ள பூரா பார்த்திங்கன்னா ஒரு களையை சுரண்டி விட்டு போட்டு அடுத்த வேணுங்கிற உரத்தை பூரா நம்ம கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு நம்மளுக்கு கன்று பாட்டுக்கு கன்று வந்துட்டுக்குங்க. வெயிலும் அவருங்க கண்ணுங்களையும் பார்த்திங்கனாலுமே அதிகமாக வந்து நம்மளுக்கு குருத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கறி கறி தான் வருதுங்க. இது உரம் பாருங்க, வெம்பல் அடிச்ச மாதிரி வெந்து வெந்து வருதுங்க. வெயில் சரியான வெயிலுங்க. இந்த சித்திரை மாதம் கூட இந்த வெயில் அடிக்கலைங்க. ஆனால் இந்த வருஷம் வேணுமோ இந்த போடு போடுதுங்க வெயில். என்ன பண்ணுன்னு தெரியலிங்க. இந்த மாதம் மழை பேஞ்சிருக்கோன்னு ஒரு மழையும் கூட பெய்யலிங்க. மழைங்கிறதே மழை பெய்யாதனால பார்த்திங்கன்னா எந்த வெள்ளாமை பண்ணாலுமே கரெக்டாக வர்றதில்லைங்க. நம்ம கத்திரி நாற்று கொஞ்சம் பதியம் போட்டு வச்சுருந்துங்க. அந்த கத்திரி நாற்று கொண்டு வந்து இங்கே வச்சுருக்குறேங்க. இது பாருங்க ஓரளவுக்கு நல்லாவே தளைஞ்சு வந்துருக்குதுங்க. ஆனால் இந்நேரம் இது செடி முக்கால் செடிக்கு ஆயிருக்கணுங்க. என்ன பண்ணுறதுங்க, வச்சது வச்ச மாதிரியே இருக்குது பாருங்க. நாற்று கத்திரி நாற்றுமே வச்சது வச்ச மாதிரி தான் இருக்குதுங்க. பெருசாக வந்து எதுவுமே வளர்றது இல்லைங்க. வெயில் கடுசாக்கிறதுனால தான் நம்மளுக்கு எந்த வெள்ளாமை பண்ணாலும் செட் ஆகிறது இல்லைங்க. இந்த வருஷம் மழை பெய்யுமா இல்லையானே தெரிய மாட்டேங்குதுங்க. மழை இல்லாதனால தேங்காய் பிடிக்கிறதே பெருசாக இருக்குதுங்க. மழை பெஞ்சாதான் தேங்காயெல்லாம் நல்லா பிடிக்குங்க. என்ன தான் நம்ம தண்ணி கட்டினாலுமே பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலலாம் போய் தண்ணி வந்து குருத்தில் இறங்கணுங்க. மழை பெஞ்சு அந்த தண்ணி இறங்கினா தான் கொஞ்சம் தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்கிருக்க ஆரம்பிக்குங்க மரத்தில். பூ வந்து பாலை விட்டாலும் பார்த்திங்கன்னா பாலையெல்லாம் வந்து வெறும் பாலையாக தான் போகுங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து அதுலேருந்து பிஞ்செல்லாம் விடாதுங்க. இது ஒன்று தான் பிரச்சனைங்க மழை இல்லைன்னா. என்ன பண்ணுறதுங்க, மழை இல்லைன்னா எந்த அளவுக்கு கஷ்டம்னு வருங்க. தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மட்டை பழுத்து நிற்கிங்களாட்டுக்குது. அதில் பாருங்க ஒரு மட்டை வந்து கலண்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டுக்குள்ள வந்துருச்சுங்க. ரெண்டு மூணு மஞ்சள் பயிருக்கு மேலே அடியாகி போயிடுது பாருங்க. என்ன பண்ணுறதுங்க, இந்த தென்னை மரத்தை மஞ்சளோ மற்ற எந்த வெள்ளாமை பண்ணாலும் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மட்டைக்கு பாதிக்கு வந்து அடியாயிருங்க. கொண்டு போய் இந்த வாய்க்காலுக்குள்ளே போட்டுவிட்டு போட்டுங்க. இது வந்து ஒரு காட்டுக்குள்ளேருந்து வெளியேட்டு போகணுங்க. ரெண்டாக ரெண்டாக வெட்டி இது பூரா வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலில் போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த வாய்க்காலுக்குள்ளே போட்டுட்டோம்னா நம்ம வந்து வர வரவில் எட்டு வந்து நம்ம வெட்டி எடுத்து போயிட வேண்டியதாங்க. கொண்டு போய் காட்டு விட்டு என்ன பண்ணுறதுங்க. நிறையா மட்டை பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கடி தான் போட்டு வச்சுக்கிறீங்க. வெளியே கொண்டு போகணுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மஞ்சள் பயிர் இருக்கிறதுனால நல்லா உலக உலகம் எடுத்து இங்கே போட்டுருங்க. ஒன்று இதுலேருந்து பார்த்திங்கன்னா பொலிக்கால் மேலே ஏறி எல்லாத்தையும் கொண்டு போய் செமந்து கொண்டு போய் நம்ம வெளியே வேறு பக்கம் போடணுங்க காட்டு விட்டு. இல்லைன்னா இதில் தண்ணி வாய முடியாதுங்க. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பைப் போட்டுக்கிறோம் பாருங்க. இந்த சொட்டு நீர் பைப்பில் தான் தண்ணி வாய்ச்சிட்டு இருக்குதுங்க. இந்த வாய்க்காலில் பூரா தண்ணி ஊற்றி அடிக்கும் தொலைக்கும் பாயுதுங்க தென்னை மரத்துக்கு. நான் ஒன்று டேரெக்டாக அங்கேருந்து தொலட்டி அங்கே ஒன்று இருக்குதுங்க கிணத்தோரத்தில். அந்த கிணத்தோரத்தில் இருக்கிற தொலட்டிலேருந்து நம்ம தண்ணி விட்டோம்னா இந்த வாய்க்காலை கண்டிப்பாக சுத்தம் பண்ணி விடணுங்க. சுத்தம் பண்ணி விட்டோம்னா தான் தண்ணி வாயுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காட்டுக்குள்ளே தாங்க வந்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து இருபது மரத்துக்கு மேலே ஈனிருச்சுங்க நம்மளுக்கு வாழை மரம். இது பாருங்க காய் பிடிச்சி இப்போ வந்து ஒன்று வந்து ஒரு பத்து இருபது நாள்லைங்களே இதில் பூ முறிச்சிடலாங்க. இந்த ஒரு மரம் வந்து நல்லா வந்து தார் விட்ருக்குதுங்க நம்மளுக்கு. இதே மரம் பார்த்திங்கன்னா இந்த மரம் பூராமே ஒன்று ஈன்றக்க ஆரம்பிக்குங்க. ஒரு மரம் வந்து நம்மளுக்கு பருவத்துக்கு வந்துருச்சுன்னா எல்லா மரமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈன்றக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து குண்டால் நேந்திரம் வாழைங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகுங்க. என்ன வெட்டாக இருக்கா காய் முத்தி வெட்டாக இருக்கா லேட்டாகுங்க. காய் வந்து தேங்காய்க்கு வந்து லேட் ஆகிறதுனால வந்து நம்மளுக்கு இது வந்து பதிமூணு மாதத்துக்கு மேலே ஆகி போகுங்க காய் வெட்டுற போதே. என்ன பண்ணுறதுங்க பாருங்க, மே பாதிக்கு பாதி இந்த சருகடி உழந்ததில் மரத்து மேலே வரைக்குமே பார்த்திங்கன்னா போயிருச்சுங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுக்கு மருந்தும் இல்லைங்க. அடித்தாலும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மருந்தும் அது நம்ம அடித்தாலுமே இது வந்து கேட்காதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா போயிட்டே தான் இருக்குங்க, நிற்காதுங்க. என்ன பண்ணுறதுங்க, இது அறுக்கா முட்டை வேணால் நின்றுக்குங்க. ஆனால் அறுக்கா முட்டுமே பார்த்திங்கனாலும் மேலே போகுதுங்களே. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏகப்பட்டக்கம் பார்த்திங்கன்னா சருகடி தாங்க. ஆனால் மேலே வந்து கொஞ்சம் பச்சைக்கிறதுனால வாழை மரம் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இந்த சருகடி இதோட நின்றுட்டா பரவாயில்லைங்க. இதுக்கு மேலே மறுபடியும் நம்மளுக்கு போயிட்டா தான் வம்புங்க. ஏன்னா காய் விட்றாதுங்க நம்ம சருகடி நோவுக்கிறதுனால. தார் வந்து முத்தவே முத்தாதுங்க. மாத கணக்கில் ஆகி கடை அப்படியே பார்த்திங்கன்னா பிடிச்சது பிடிச்ச மாதிரியே கிடக்குங்க. நம்ம வாழைக்காட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா மயில் ரே கிடக்குதுங்க. இது பாருங்க, இது ஒரு சீசனுங்களாக இருக்குது. எங்கே பார்த்தாலுமே பார்த்திங்கன்னா மயில் ரே கலண்டு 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 உளுந்து கிடக்குதுங்க. மறுபடியும் உளுந்து முளைக்குங்களாட்டுக்குது மயிலுக்கெல்லாம். ஆனால் ரொம்பவுமே சின்னதாக இருக்குதுங்க. நம்மளோட சாத்துக்குடி மரத்தில் பார்த்திங்கன்னா ஒட்டு கட்டி விட்டுருதுங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ கட்டி நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்ருக்குறேங்க. இது அவன் ஏற்கனவே கட்டினது ஒன்று பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் தண்ணி விடாமட்டு வந்து மண் காஞ்சி போச்சுங்க. அதில் வந்து பெருசாக வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து புதுசாக கட்டி விட்ருக்குறேங்க இப்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்குது பாருங்க, இந்த சிரிஞ்சியில் தான் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்டுருக்குறேங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதில் பாக்கெட்டில் குத்தி விட்டோம்னா தண்ணி ஏற்றி விட்டோம்னா அது பார்த்திங்கன்னா இதில் வந்து சிரிஞ்சியில் வந்து தண்ணி இதில் போய் நம்பிச்சுன்னா நம்மளுக்கு மண் வந்து ஈரமாய்க்குங்க. அப்புறம் ஈரமாகிற போது நம்மளுக்கு கொஞ்சம் வேர் ஒன்றுங்க. நான் வந்து அப்போ தெரியாமல் கொஞ்சம் இது பண்ணிட்டுங்க. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா நாலஞ்சு இடத்துல கட்டி வச்சுருக்குறேங்க. அதே மாதிரி பாருங்க, இங்கே ஒரு இது கட்டிக்கிறேங்க. அதே மாதிரி அந்த சைடும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாதில் கட்டி விட்ருக்குறேங்க. பார்க்கலாங்க, ஏதாவது ஒன்று போனாலும் ஒன்று வருமா அப்படிங்கிற ஒரு இதில் தான் கட்டி விட்ருக்குறேங்க. எப்படி வருதுன்னு தெரியலிங்க. ஒரு நாற்பத்தி அஞ்சு நாளுங்கிற போது வேர் ஊனிருங்கிறாங்க. பார்ப்போங்க எப்படி வருதுன்னு தெரியலிங்க. இப்போ அப்படியே வாட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு காட்டில் வந்து அது வந்து குண்டால் தெரியுங்க. இது வந்து தேனி குண்டாலுங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாகாதுங்க. இது வந்து ஆறு மாதத்துல என்ற தேனி குண்டாலுங்க. பாருங்க, இப்போவே சீ புட்டுச்சுங்க. இது இதுதான் பஸ் டைம் ஏன்னுதுங்க. மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு ஒன்றும் பலமெல்லாம் இருக்காதுங்க. இது சல்லையாக எடுத்து இருக்குங்க. உடக்குன்னு ஒரு காற்று அடிச்சா முறிஞ்சு போயிருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பெல்ட் கட்டி விடணுங்க. உண்ணி பெல்ட் கட்டி விட்டோம்னா கொஞ்சம் அப்படியே தாரில் தாங்கி பிடிச்சி நிற்கிங்க. இல்லைன்னா மரம் வந்து முறிஞ்சு போயிருங்க. இது வந்து என்னென்னா நம்ம எங்கள் காட்டுக்கு வந்து பெருசாக வந்து இதில் வந்து இடம் வராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆத்தண்ணி வாயிற இடத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இடம் வருங்க. நம்ம காட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு பூராமே கிணத்தண்ணி தானேங்க. அதனால் வந்து பெருசாக வந்து இடம் வராதுங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க.
நம்ம மஞ்சக்காட்டை சின்னதாக அப்படியே ஒரு வீடியோவை எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க அதே முறைட்டு அப்படியே பாட்டு போயிடலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.